சூப்பர் சாட் பார்த்தேன் பார்க்கலன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த லைவ் செஷன் வந்ததுனால அதை அதுக்கான பதில் கொடுக்க முடியல. கண்டிப்பாக கேட்டவங்களுக்கு பதில் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா?
உதாரண ஜாதகம் இப்போ வந்து ரெண்டாவது ஜாதகம் இது இப்போ.
இங்கே பாருங்க, செவ்வாய் மாந்தி குரு. நான் ஒண்ணுமே சொல்லலை, கல்யாண வாழ்க்கையில ஏன் பயமா இருக்குன்னு சொல்றாரு.
ம்
ஏழாம் அதிபதியோட மாந்தி, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு.
ஓகே
ரெண்டாம் இடத்துல இருக்கு, எட்டாம் இடத்தை பார்க்குது. அப்ப என்னன்னா இவருக்கு ரெண்டு எட்டு திருமணம், குடும்பம் அமையிறது, இது எல்லாமே தள்ளி போயிட்டே இருக்குது. அப்போ செவ்வாய் வந்து நீசமா இருக்கு, குரு உச்சமா இருக்கிறதுனால நீசபங்க ராஜயோகமா இருந்தாலும் மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம், லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி நட்சத்திரத்திலேயே இங்கேயும் எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப என்னன்னா இவருக்கு வந்து இந்த மாங்கல்ய தோஷத்தை கொடுக்குது மாந்தி.
ஓகே
சரிங்களா? இங்க பாருங்க, சனி வீட்டையே பாக்குதா? நான் என்ன சொன்னேன்? சனி மாந்தி,
ஓகே திவாகர் மேடம் அடுத்தது.
ஓகே, சனி மாந்தி மாந்தி சனி இவங்க சம்மந்தப்படும் போது கடுமையான தோஷத்தை கொடுக்குன்னு சொன்னா, மாந்தி சனி வீட்டையும் பார்க்குது, சனியோடைய நட்சத்திரமான பூசத்திலையும் இருக்குது.
கண்டிப்பாக.
இப்ப பாருங்க, லைவாவே நம்ம கேட்கிறோம்.
ஓகே
அவருக்கு திருமணம் முப்பத்தி நாலு வயசு ஆயிருச்சு.
மேடம், ஒரு சின்ன இது, இந்த இது முடிச்சுட்டு அது அடுத்தது சொல்லிடுங்க.
ம் ம் ஓகே
ரெண்டு இது முடிச்சுட்டு அது சொல்லுங்கள், நான் ரெக்கார்டிங் அப்படியே போட்டுறேன்.
ம் இப்போ என்னன்னா ரெண்டு எட்டு, அப்போ குடும்பஸ்தானமும் மாங்கல்யஸ்தானமும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
ஏழாம் அதிபதியோட மாந்தி அப்படிங்கிறப்ப என்னன்னா இவங்களுடைய வம்சத்துல குரு, குருனா முன்னோர்கள். அப்ப முன்னோர்கள் வழியில இவங்கள கர்மகாரியங்கள், தர்ப்பணங்கள், திதி இது மாதிரி கொடுக்காம ஒரு காரியம் பண்ணாம விட்டுருக்காங்க. குரு சாபம் பெற்று வந்திருக்கு. சரிங்களா? அப்ப என்னன்னா குரு ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி, பத்தாம் இடம் தான் மரியாதை. ஒரு பெண்ணுக்கும் சரி ஒரு பையனுக்கும் சரி மரியாதைங்கிறது எப்பங்க கிடைக்கும்? ஐம்பது வயசு ஆனாலும் தாய் தகப்பனுக்கு பிள்ளையா இருந்தா அவங்க புள்ள மட்டும்தான். ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டினாதான் கணவன்கிற அங்கீகாரம், சமுதாயத்துல அந்தஸ்து, மனுஷன் ஆம்பளை அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா அவன் என்னப்பா பையன் தானே அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பாப்பா அந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அந்த கௌரவத்தை அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா கொடுக்க மாட்டேங்குது. அடுத்தது லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், சுக்கிரன் வீடு முடக்கு. அப்ப ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு. சரியா? ஏழாம் இடமும் முடக்கு, ஏன்னா சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் மூலம். அடுத்தது சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. இங்க பாருங்க, இந்த ரெண்டு எட்டு மட்டும் இல்லாம மறுபடியும் அவருக்கு ரெண்டு எட்டு பன்னெண்டு, பன்னெண்டு தான் சுகஸ்தானம்.
அப்ப சுக சுகம் எப்படி கிடைக்குங்க? சரி, சுகஸ்தானம் அயன சயன சுகம் அப்படிங்கிறப்ப எப்ப கிடைக்கும்? அந்த பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய அந்த சுகஸ்தானத்தையும் கிடைக்குது. சுக்கிரனுடைய சாபமும் இருக்கு, பெண்ணுடைய சாபமும். அதனால இவருக்கு சுக்கிரன் கேது. அதனால ஒரு பெண்களை பார்த்தாலே இவருக்கு பயம் இருக்கும். அதனாலதான் அவர் கேட்டிருக்காரு. லவ் மேரேஜ்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அஞ்சாம் அதிபதி லக்கணத்திலே நின்னா லவ் மேரேஜ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனா லவ் மேரேஜ் ஆகாது, அரேஞ்ச் மேரேஜ் தான். இப்ப நடக்கக்கூடிய திசை சந்திர திசையில குரு புத்தி. இது உங்களுக்கு திருமண காலகட்டம் தான். இந்த இடத்துக்கு குரு வரும்போது இந்த மாந்தி தோஷத்தை நீங்க நிவர்த்தி பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு குரு மே மாசத்துக்கு வரும்போது திருமணம் நடந்துடும். இப்பவே அதுக்கான ரெமடியை இப்ப கொடுத்துருவார். ஏன்னா சந்திரனை குரு பார்க்கும்போது தான் உங்களுக்கு அதுக்கான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? அப்ப சந்திர திசையில குரு புத்தி இப்ப திருமண கா இதுக்குண்டான காலகட்டம் தான் போயிட்டு இருக்கு. ஆனா உங்களுடைய ஜாதகத்துல ரெண்டு எட்டு பன்னிரெண்டாம் இடம் வலுவா பாதிக்கப்பட்டிருக்கு. அதுலயும் குருவும் சுக்கிரனும் சந்திரனும் இப்ப நடக்கக்கூடிய திசை சந்திர திசை. அவ்வளவுதான். சந்திர திசை எப்ப நான் சொல்லியிருக்கேன், அந்த தசாபுத்தி வரும்போது அந்த பாதிப்பை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து சந்திர திசை. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி சூரிய திசை தானே நடந்தது. சூரிய திசையில கல்யாணம் ஆயிருக்கலாம்ல. இருபத்தி ரெண்டுனா ஒரு மூணு வருஷம் தானே ஆகுது. இப்போ முப்பது வயசுங்கிற திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் தானே. ஏன் சூரிய திசையில நடக்கல? கேள்வி வருமா வராதா? கண்டிப்பா வரும். சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? ரோகிணி நட்சத்திரம். இவருக்கு ரெண்டாம் இடம் முடக்கு. அப்ப அந்த சூரிய திசையிலையும் அவர் குடும்பத்தை அமைச்சு கொடுக்க முடியல. அப்பவும் ரெண்டு எட்டு பன்னெண்டாம் இடம் தான் பாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கான சில நிவர்த்திகளும் சில ஆலய வழிபாடுகளும் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ஜாதகத்துக்கு இந்த காலகட்டம் மே மாசத்துக்கு அப்புறம் திருமண யோகம் வந்தாச்சு. முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு சந்திர திசை. குரு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. வந்திருக்கிறது நவம்பர் மாசம் பதினாலாம் தேதி தான் குரு புத்தி வந்திருக்கு. இப்போ ஒரு மாசம் தான் ஆயிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு திருமணம் நடந்துரும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி திருமணம் பண்ணணும் அப்படின்னா, செயின்ல தாலியை போட்டுக்கோங்க, கயிறுல தாலி கட்டாதீங்க. பத்து பேர் பார்க்க நின்னா ஆசீர்வாதம் பண்ணி தாலி கட்டக்கூடாது. கோவில கூட்டிட்டு போய் சாமி முன்னாடி வச்சு, ஐயர் இல்லாம சாமி முன்னாடி வச்சு கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ரிசப்ஷன் வேணா நீங்க ஆயிரம் பேர்த்து கூட கூப்பிட்டு வச்சுக்கோங்க. தாலி கட்டுறதுங்கிறது உங்களுக்கும் சாமிக்கும் ஒரு அஞ்சு பத்து பேத்துக்கு மட்டும் தெரியற மாதிரி கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அம்மா வரம்மா, இன்னும் லைவ் முடியல, வந்துடுறேன். இந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு பத்து வந்துடுறேன் வந்துடுறேன். ம் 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 நான் வந்துடுறேன். இல்லைம்மா, இல்லை, நான் வந்துடுறேன். ம் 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 சரி, ம் சரிப்பா. சரி, அடுத்த ஜாதகம் போடுவோமா? உங்களுக்கு நான் சொன்னது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்து ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ரெண்டு மணி ஒசூரில் பிறந்திருக்காரு.
ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேளுங்க.
எது மேடம்? இப்போ திவாகரா?
ம் இப்போ பார்த்தது இல்லை, முன்னாடி பார்த்த ஜாதகம்.
முன்னாடி பார்த்ததா? ஓகே.
என்ன எல்லாம் பூரட்டாதி நட்சத்திரமாக கொடுக்குறாங்க.
என்ன
இவருக்கும் முப்பத்தி நாலு மேரேஜா? Job marriage.
Madam, வாழ்க வளமுடன். சூப்பராக சொன்னீங்க மேடம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ திவாகர் ஒருத்தர் சூப்பர் சாட் போட்டு உங்க கேள்வி தான் படிக்கிறாங்க ஒரு மேடம், பார்த்துக்கோங்க.